Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சகரியான் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையை, நீ யாரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற? உன்னுடைய பலத்தை நம்பி நீ வாழ்ந்து கொண்டிருந்தால், நீ இனிமேல மனம் திரும்பி இயேசுவின் நாமத்தை நம்பி நீ வாழுகிற பிள்ளையாக இருந்தால், கண்டிப்பாக என் தேவன் உன்னுடைய வாழ்க்கையில பெரிய அதிசய செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில சில வருஷங்களாக நீ ஜெபித்து கொண்டிருக்கலாம், சில மாதங்களாக ஜெபித்து கொண்டிருக்கலாம், சில நாட்களாக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். இன்னும் என் ஜெபத்துக்கு பதில் வரவில்லை, எதுக்காக பதில் வரவில்லை என்று நீ சோர்ந்து போய் உக்காந்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையே, நீ அவரை நம்பி வாழுகிற பிள்ளையா இருந்தால், நீ உனக்கு உன்னுடைய ஜெபத்துக்கு பதில் வரவில்லை என்றால் நீ சோர்ந்து போய் உக்காராத. கண்டிப்பாக அவர் நாமத்தை சொல்லி, அவர் நாமத்தை சொல்லி ஜெபிக்கிற மகளாக மகனாக இருந்தால் கண்டிப்பாக என் தேவன் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில பெரிய அதிசய செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று நீ முதலாவது விசுவாசிக்க வேண்டும். இல்லைங்க, என் குடும்பத்துல சிலருக்கு வந்து பிரச்சனைகள், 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 துயரங்கள், பிள்ளைகள் மூலியமா பிரச்சனை, கணவர் மூலியமா பிரச்சனை, மனைவி மூலியமா பிரச்சனை, சமுதாயத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, நான் எங்க போனாலும் என்னுடைய மைண்டில் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு யார் விடுதலை கொடுப்பாங்க? அநேக டிப்ரெஷன் ஆவிகள், டிப்ரெஷனில் நான் மாட்டிக்கொண்டு இருக்கிறேன், பிபியில் மாட்டிக்கொண்டு இருக்கிறேன், சுகர்ல மாட்டிக்கொண்டு இருக்கிறேன், இதிலிருந்து எனக்கு யார் விடுதலை கொடுக்க முடியும் என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிற மகளாக மகனாக இருந்தால் கண்டிப்பாக என் தேவன் எல்லா காரியங்களிலிருந்து என் தேவன் உனக்கு விடுதலை கொடுப்பார். கர்த்தருடைய பிள்ளையே, இனிமேல் உன்னுடைய பண வசதி, உன்னுடைய பேக்ரவுண்ட் எல்லாமே விட்டு அவருடைய ஆவியை நம்பி வாழுகிற பிள்ளையாக, அவருடைய நாமத்தை நம்பி வாழுகிற பிள்ளையாக நீ இருந்தால் கண்டிப்பாக என் தேவன் எல்லா காரியங்களிலிருந்து உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தி என் தேவன் உன்னை அவர் நிச்சயமாகவே உன்னை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று முதலாவது விசுவாசிக்கிற பிள்ளையாக இருங்க. கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமாக உன்னோடு கூட பேசினார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.